அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்பவும் சந்தோஷமாக நினைக்கின்றேன். நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறாவது வசனம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். பாருங்கள், நம்முடைய தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். நம்மை உண்டாக்கின கண்டு தான் இந்த உலகத்தில் வாழுகிறோம், திருமணம் செய்தோம், பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றோம், நல்ல உயர்ந்த வேலைக்கு போகின்றோம். நம்மை அவர் உண்டாக்கி இருக்கின்றார். அவருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று சங்கீதக்காரன் அழைக்கின்றான். இந்த முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அந்த ஜெபம் நாம் கர்த்தரையே சார்ந்திருப்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இரண்டாவதாக, அந்த முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபம் நாம் கர்த்தருக்கு கனத்தையும் மரியாதையும் கொடுக்கிறதை நாம் உணர முடிகின்றது. மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் கர்த்தர் ஆளுகை செய்கிறதை நாம் உணர முடிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு ஆழமான அர்ப்பணிப்பு தான் நாம் நம்முடைய முழங்காலை முடக்கி அவருக்கு முன் பணிந்து குனிந்து ஜெபிப்பதற்கு அடையாளமாயிருக்கின்றது. ஆபிரகாம் லிங்கன் என்கிற ஜனாதிபதி பதினாறாவது ஜனாதிபதியாக அமெரிக்க நாட்டிலே தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னாம் வருஷத்தில் அவர் ஜனாதிபதியாக மாறினார். அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக ஆபிரகாம் லிங்கன் வந்த பொழுது அவர் இப்படி சொன்னார்: என்னுடைய வாழ்க்கையிலே கடினமான கடக்க முடியாத பாதைகள் வரும் பொழுதெல்லாம் முழங்கால் படியிட்டு எனக்கு ஒத்தாசை வரும் அந்த ஆண்டவருக்கு நேரே பணிந்து குனிந்து ஜெபித்த பொழுது கடினமான பாதைகளெல்லாம் சரியாயிருக்கின்றன. பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் என்னுடைய ஆட்சி காலத்திலே அந்த முழங்கால் ஜெபத்தின் மூலம் நான் சாதித்திருக்கிறது என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, அமெரிக்க ஜனாதிபதி அப்படி சொல்வார் என்றால் நீங்களும் நானும் நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு குனிந்து ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்வார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக செய்வார். எலியா என்கின்றவன் தன் முகம் முழங்காலில் படுவரைக்கும் குனிந்து ஜெபித்தான், மழை பெய்ய வேண்டும் என்று. தேசத்தில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. ஆகாப் அரசன் வாழ்ந்த காலத்தில் அவன் அவ்வளவு தாழ்த்தி ஜெபித்த பொழுது ஆண்டவர் பெரிய மழையை கட்டளையிட்டு ஒரு செழிப்பை கொடுத்தார். உங்கள் குடும்பத்திலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒரு செழிப்பு ஏற்பட, ஒரு ஆசீர்வாதம் ஏற்பட அவருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். ஆபிரகாம் லிங்கனுக்கு செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? செய்வார். பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பில் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை கட்டாயம் ஆசீர்வதியும். உமக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிடும் பொழுது அவர்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறேன். உடைய தேவையெல்லாம் சந்திக்கிறேன். பெரிய காரியங்களை செய்கின்றேன். அப்படி செய்வதற்காக ஆயிரம் கோடி ஸ்தோத்திரம் அட்வான்ஸாக சொல்லுகின்றோம். நல்ல சாட்சியை கொண்டு வந்து சேரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.